திமுகவின் சட்டத்துறையின் சார்பில் நமது துணை முதலமைச்சர் இப்பொழுது புதிதாக அவருக்கு மூணு நாலு நாளைக்கு முன்னாடியிலிருந்து புதிதாக என்ன என்னை போல் அவரும் ஒரு துணைத் தலைவர் மாநில திட்டக்குழுவிற்கு, என்ன அவர் வந்து அலுவல் சா அலுவல் சாரா துணைத் தலைவர், நான் வந்து செயல் துணைத் தலைவர் மாநில திட்டக்குழுவுக்கு. அவருடைய பிறந்த நாள் கா அதை முன்னிட்டு சட்டத்துறை இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. மிகச் சிறப்பாக இந்த கருத்தரங்கை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த மிக அணியினுடைய செயலாளர் இளங்கோ என்ஆர் இளங்கோ அவர்களுக்கு, நாடாளுமன்ற உறுப்பினர் என்ஆர் இளங்கோ அவர்களே, இந்த முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர் அண்ணன் சேகர் அவர்களே, மூத்த வழக்கறிஞர் இரா விடுதலை அவர்களே, மற்றும் இந்த கருத்தரங்கை துவக்கி வைத்து இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர் ஆர் எஸ் பாரதி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பேராசிரியர் subavee அவர்களே, சிவ எழிலரசன் அவர்களே மற்றும் அருண் அவர்களே மற்றும் கழக முன்னோடிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு வழங்கப்பட்டுள்ள தலைப்பு திராவிடமும் சமூக மாற்றம். பேராசிரியர் subavee அவர்கள் பேசும் பொழுது சமூக நீதி அப்படிங்கிற தலைப்பில் பேசி அமர்ந்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த சமூக நீதி அப்படிங்கிறது வந்து ஒரு கருவி. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எதற்காக அந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, சமூக மாற்றத்திற்காக தோற்றுவிக்கப்பட்டது. எந்த கட்சியை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னாலும் நமக்கு இருக்கிற வரலாறு வேற யாருக்குமே இருக்காது. மற்றவங்களுக்குலாம் ரொம்ப லிமிட்டடான ஒரு ஃபோக்கஸும் லிமிட்டடான ஆப்ஜெக்டிவ் தான் இருக்கும். காங்கிரஸ்காரனை கேட்டால் அவன் என்ன சொல்லுவானுன்னு கேட்டீங்கன்னாக்கா, வெள்ளைக்காரனை வெளியேற்றுறதுக்காக துவக்கப்பட்ட அமைப்பு, அவன் போயிட்டான், அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாத அளவுக்கு தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? அந்த மாதிரி நம்ம கூட்டணி கட்சின்னு சொல்றேன்ட்டு அதை நினைச்சுக்காதீங்க எல்லாரும். ஆனா சொல்றேன், ஒரு அரசியல் கட்சியை எடுத்து பாருங்களேன். ஆனா அது மாதிரி எந்த இயக்கத்துக்கு வேணாலும் எடுத்து பாருங்க, நம்ம மட்டும் தான் என்ன பண்ணிருக்கோம், நம்ம இயக்கம் மட்டும் ஏன் இவ்வளவு உயிர்ப்போடு இருக்கிறது? இப்ப தம்பி அருண் வந்து இவ்வளவு உணர்ச்சி மிக உரையாற்றுகிறார் என்று சொன்னால் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்து வரக்கூடியவர்களுக்கு இந்த கட்சி எதற்காக துவக்கப்பட்டது, இந்த கட்சி எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, என்ன வேலை செய்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எடுத்து சொன்னோம் என்று சொன்னால் அப்போதுதான் அந்த கட்சி ஏன் இவ்வளவு உயிர்ப்போடு இருக்கிறதுங்கிறது தெரியும். நம்ம வந்து பேராசிரியர் subavee அவர்கள் பேசும்போது சொன்னாரு, திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் பொழுது அசம்பிளியில போய் நம்ம வந்து இவ்வளவு மெஜாரிட்டி வருவோம், நம்ம முதலமைச்சர் ஆவோம்னு சொல்லியோ, அல்லது என்ஆர் இளங்கோ நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவாருன்னு சொல்லியோ, அல்லது டாக்டர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவாருன்னு சொல்லியோ, அல்லது எழிலரசன் எம்எல்ஏ ஆவாருன்னு சொல்லியோ அந்த கட்சி ஆரம்பிக்கப்படலை. இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது எதற்கு என்று சொன்னால், இந்த சமூகம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். அது எப்ப வலுப்பெறுகிறது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, முன்னாடி ரொம்ப குறுகியதோடு ஒரு பார்வையோடு இருந்தது. அப்போது இருந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அவர்களெல்லாம் விடுதலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது தந்தை periyar தான் சொன்னாரு, விடுதலை யாரிடம் இருந்துன்னு ஒரு கேள்வி கேட்டார். அந்த கேள்வி வந்து அவர்கள் காங்கிரஸ்காரர்கள் அளித்த பதிலுக்கும் நாம் அளித்த பதிலுக்கும் உள்ள வேறுபாடு, ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கிறது. அவர்கள் வெள்ளைக்காரரிடமிருந்து விடுதலை என்று சொன்ன பொழுது இவர் மட்டும்தான் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, இல்லப்பா இங்க இருக்கிற சமுதாய அமைப்பிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் அப்படிங்கிறது தான் இவர் சொன்ன முன்வைத்த கருத்து. அந்த அந்த பயணம் தான் நம்ம பயணம். இங்கு கட்சி ராயபுரத்தில் துவக்கப்பட்டாலும் கூட என்ன காரணத்திற்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிற கழகத்தை தொடங்கினார் என்று சொன்னால், அவர் சொல்றாரு, இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்க போகிறது, விடுதலை கிடைக்கும் பொழுது அரசியல் அதிகாரம்ங்கிறது மக்களுக்கு வந்து சேரப்போகிறது. அப்பொழுது நாம் சமுதாய இயக்கமாக இருப்பது மட்டுமல்ல, அரசியல் இயக்கமாக மாறி அதே சமயத்தில் சமுதாய இயக்கத்துக்கு உண்டான பணியை நாம் விட்டுவிடப் போவதில்லை. அதனாலதான் நம்ம என்ன கேட்டீங்கன்னா, நம்ம போய் இப்போ மற்றவர்களுக்கு நமக்கு இருக்க வேறுபாடு என்ன, கட்சி எதுக்குடா துவங்குறீங்க அப்படின்னு சொன்னா அவன் என்ன சொல்றான், முதலமைச்சர் தொடங்கினா அண்ணன் சுபி பேராசிரியர் சொல்றாரு இல்லையா. நம்ம மட்டும் தான் என்ன சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, நாங்கள் சமூக மாற்றத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்றோம். அவங்க வகுக்கக்கூடிய திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கின்றன அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏற்பட்ட ஏற்பட்டிருக்கக்கூடிய நாம் இதுவரை செய்திருக்கக்கூடிய சமூக மாற்றங்களை மேலும் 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 விரிவாக்கம் செய்வதுதான் நம்மளுடைய தலையாய பணி. எப்படி அப்படின்னு எடுத்து சொன்னீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ அது வந்து முதல்ல இடஒதுக்கீடுன்னு ஒண்ணு கொடுக்குறோம். இடஒதுக்கீடுக்காக போராடுகிறோம். நமக்கு அரசியல் அதிகாரம் கிடைக்கும் பொழுது இடஒதுக்கீட்டை நிலைநிறுத்துகிறோம். அதற்கு பிறகு அதுக்கு ஒரு பெரிய த்ரெட் வரும் பொழுது இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் எழுதியாச்சு, அது வரையில் அமைதியாக இருந்த கான்ஸ்டிடியூஷன்ல எழுதியவர்களே பிறகு கேஸ் போடுறாங்க. என்ன கேஸ் போடுறான்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் செயல்பட்டு இருக்கக்கூடிய மெட்ராஸ் பிரசிடென்சியில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இடஒதுக்கீடு இட ஒதுக்கீடு கொள்கை என்பது நமது அரசியல் சட்ட அமைப்புக்கு எதிரானது அப்படின்னு சொன்னா, அந்த கேஸ்ல என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தான், எங்க நடந்ததுன்னு நீங்க சட்டத்துறை இருக்கவங்க உங்களுக்கு எல்லாம் தெரியும். எப்படி ஹைகோர்ட்ல என்ன நடந்தது, சுப்ரீம் கோர்ட்ல என்ன நடந்தது. அதற்கு பிறகு ஈரோட்டு சிங்கம் ஒரு கர்ஜனை செய்தது. என்ன செய்ததுன்னு கேட்டீங்கன்னாக்கா, பெரும் போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டியிருக்கும் என்று சொன்னதற்கு பிறகுதான் இந்த அரசியலமைப்பு சட்டத்தினுடைய முதல் சட்ட திருத்தம் ஏற்படுத்தப்பட்டது. அப்படி குரல் எழுப்பிய வம்சாவளியில் வருபவர்கள் தான் நாம், நமது இயக்கம், நமது கட்சி அப்படிங்கிறது. அப்படி வந்தவரை நாம் என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அதற்கு பிறகு இடஒதுக்கீட்டை எப்படியெல்லாம் நாம் விரிவு செய்யப்படுத்த வேண்டும், எப்படியெல்லாம் ஆழப்படுத்த வேண்டும் என்பதில் முனைப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கிறோம். இப்பொழுது கடைசியாக வந்த ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொல்லுகிறது என்று சொன்னா, எப்படி வந்து இந்த மாதிரி கம்பார்ட்மெண்டலைஸ் பண்றது சரியா பண்ணிருக்கீங்க நீங்க, நீங்க தொடர்ந்து செய்யுங்கன்னு சொல்வதற்கு காரணமாக இருந்ததுங்கிறத நம்மளது அரசு எடுத்த முன்னெடுப்பு. டாக்டர் கலைஞர் அவர்கள் எவ்வளவு முன் யோசனையோடு அதை செய்திருக்கிறார் என்பது இப்பொழுது சட்டம் அதை மதித்து ஆம் நீங்கள் செய்தது சரிதான் என்று சொல்கிறது. எதற்கு எதற்கு செய்கிறோம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்கன்னா, ஓட்டு வாங்குறதுக்காக பண்றாங்கம்மா. சரி, ஓட்டு வாங்குறதுலாம் ரெண்டாவதுப்பா, எத்தனையோ தடவை தோத்து போயிருக்கோம் நம்ம, எவ்வளவு நல்லபடியாக ஆட்சி செய்த போதெல்லாம் நாம் தோற்றுதான் போயிருக்கிறோம். அதற்காக நாம் என்ன செய்வதை நிறுத்துவதில்லை என்று சொன்னால், நாம் நமது சமுதாய மாற்றத்திற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வதை நமது கட்சி என்றைக்கும் நிறுத்தியதுங்கிறதே கிடையாது.
அடுத்தது இப்போ வந்து எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, இப்போ வந்து தமிழ்நாடை பற்றி பேசும்பொழுதெல்லாம் இந்த இவர்கள் அரசனுடைய திட்டங்கள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் தமிழக மக்களை சோம்பேறிகளாக்கி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது பரவலாக பேசப்படுகிறது. எல்லா இடத்துலையும் பேசுறானுங்க அதை பத்தி. இப்போதான் ஒரு அஞ்சாறு வருஷமா ஓஞ்சிருக்கு அந்த பேச்சு. இல்லாட்டி எப்ப பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா, ஓட்டு அரசியலுக்காக இவர்கள் மக்களை என்ன திருவோடு ஏந்த வைத்து விட்டார்கள் அப்படின்ட்டு. அப்படியா வைத்திருக்கு, அப்படியா நடக்கிறது? சமுதாய மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் அரசு என்னெல்லாம் செய்யணும், அரசு முன்னெடுக்கணும். ஒரு ஒரு ரெண்டு விதமான எண்ணங்கள் இருக்கிறது. ஒரு எண்ணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு கையை கட்டி கொண்டு பேசாமல் இருக்க வேண்டும். எதை என்ன செய்யணும், அவங்க வெறும் சட்டத்தை இயற்ற வேண்டும், அதை மட்டும் செயல்படுத்தணும், வேற எதுவும் செய்யக்கூடாது. மற்றதெல்லாம் யார் பண்ணுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மற்றதெல்லாம் சந்தை மார்க்கெட்னு ஒண்ணு இருக்குல்ல, அது செய்து கொள்ளும் அப்படிங்கிறத ஒரு தியரி. அதுதான் வந்து பெருமளவில் செயல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்தியா முழுவதும். அப்படி செயல்படுத்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தான் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அரசு தேவையில்லாமல் இதிலெல்லாம் செலவு செய்து கொண்டிருக்கிறது, அரசு தேவையில்லாமல் மக்கள் வாழ்க்கையில் தலையிடுகிறது அப்படின்னு. அப்பொழுது பேராசிரியர் சுபை அவர்கள் சொல்கிறார்கள், என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், நீ வந்து நீதியை வழங்கு அப்படின்னு சொன்னா யார் நீதி வழங்குவா? நமக்கு நீதிமன்றம் மட்டுமா நீதி வழங்க முடியும்? அரசும் தான் நீதியை வழங்க வேண்டும். எப்படிப்பட்ட நீதியை வழங்க வேண்டும்னா சமூக நீதி. ஏன் இந்த சமூக நீதி வழங்கப்பட வேண்டியதா இருக்கிறது அப்படின்னா, சமூக அநீதி இருக்கிறதுனால சமூக நீதி வழங்கப்பட வேண்டியது. ஏன் அநீதி அப்படின்னு கேட்டால், உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் நீங்க பார்க்க முடியாது. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்கேயும் ஏற்றத்தாழ்வுகள்லாம் இருக்கும், வேறுபாடுகள்லாம் இருக்கும். ஆனால் இந்தியாவில் மட்டும்தான் ஒருவன் பிறந்தவுடன் அவன் பிறப்பின் அடிப்படையில் அவனுக்கு ஒரு அடையாளம் கொடுக்கப்பட்டு அந்த அடையாளத்தை நீங்கள் செத்தா கூட மாற்ற முடியாது. செத்ததுக்கு அப்புறம் உங்க பத்திரிகைகள் அடிக்கிறது கூட என்ன செய்வான், அந்த இடத்த போட்டுதான் அடிப்பான். அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை நாம் கட்டமைத்துக் கொண்டு இதற்கு நேர் விரோதமாக, இதற்கு ஒத்தே வராத ஒரு கான்ஸ்டியூஷன் எழுதி வச்சிருக்கோம் நம்ம. அந்த கான்ஸ்டியூஷன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாம் அனைவரும் சமம் அப்படின்னு. ஆனா இந்திய அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சமம் இல்லைங்கிறதா அவனுடைய அடிப்படை தத்துவமே. அதாவது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அம்பேத்கர் அழகா சொல்வார். என்ன சொல்வாருன்னா, இந்திய அமைப்பு எப்படி இருக்கிறது என்று சொன்னால், பார்ப்பனர்கள் தொடர்ந்து கடைசியில் இருக்கவன் இருக்கான் பாத்தீங்களா, மேலேருந்து கீழே அப்படி சாய்வா ஒரு கோடு போட்டீங்கன்னாக்க அவனுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னாக்கா, மதிப்பும் மரியாதையும் வசதிகளும் வாய்ப்புகளும் மேல இருக்கவனுக்கு இருக்கு பாருங்க, எல்லாம் இருக்கும். அவனுக்கு என்னடா பொறுப்பு இருக்குன்னாக்கா எல்லாத்தையும் சுரண்டி திங்கிறது மட்டும்தான் அவன் பொறுப்பு. ஆனால் கீழே வர வர என்னன்னு கேட்டீங்கன்னா எந்த மதிப்பும் கிடையாது, எந்த மரியாதையும் கிடையாது. கீழே இருக்கவனுக்கு என்ன வேலை என்று சொன்னால், அவன் மேலிருப்பவன் நன்றாக சௌக்கியமா பொறுக்கி சாப்பிட்றதுக்கு தொடர்ந்து உழைத்து கொட்டி கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ரிவர்ஸ்ல இருக்கும். பொறுப்புகளை பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிகமாக இருக்கும். ஆனால் வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு சமுதாய அமைப்பை ரெண்டாயிரம் வருடங்களாக வைத்துக் கொண்டு, மூவாயிரம் வருடங்களாக வைத்துக் கொண்டு சமத்துவத்தை பேசுவதுங்கிறது என்ன கேலி கூத்து?
அப்படி நாம் தான் என்ன சொன்னோம் அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா, கான்ஸ்டியூஷன் எழுதுறதுக்கு முன்னாடியே நமது நமது கொள்கை தலைவர் தந்தை periyar என்ன சொன்னாருன்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வேண்டியது மானுட விடுதலை. நமக்கு என்ன வேண்டாம்? மொழி விடுதலை வேண்டாம், இன விடுதலை வேண்டாம், நாட்டு விடுதலை வேண்டாம். அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து சும்மா பேருக்கு மேலால உண்டான விஷயங்கள். அடிப்படையில் நமக்கு வேண்டியது என்பது மானுட விடுதலை, மானுட பற்று, அது ரெண்டும் தான் வேணும்னு சொன்னார். அதை அந்த நடைமுறைப்படுத்துவதுதான் நமது ஐம்பது ஆண்டு கால அறுபது ஆண்டு கால அரசியல் பயணத்தில் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பணி. அதனால்தான் இன்றைக்கு இப்ப வந்து சொல்றாரு, என்னது, அரங்கத்துல வந்து ஒரு ஊர்ல போய் யாரு வக்கீல் வீடுன்னு கேட்டா முதல் அக்ரஹாரத்துல முதல் வீடு தான் ஐயர் வீடு மட்டும்தான் வக்கீல் வீடுன்னு சொன்னது போய் இன்னைக்கு அரங்கு நிறைந்த அவ்வளவு பேர் வந்து உட்கார்ந்துருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது சமூக நீதி செய்தது அப்படின்னு சொல்றாருல்ல. இதுதான் சமூக மாற்றம், இதுதான் நம்ம வேலை செஞ்சிருக்கோம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இன்னொன்னு வந்து சொன்னாரு, என்னது, இந்தியா முழுவதும் உயர்கல்வி படிப்பவர்களுடைய எண்ணிக்கை நூற்றுக்கு இருபத்தி நாலு பேர் என்று சொன்னால் தமிழ்நாட்டில் உயர்கல்வி படிப்பவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பது விழுக்காடு, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு விழுக்காடு. இது எப்படி சாத்தியமாயிற்று? இதுக்கு நூறு வருஷம் கலைஞ்சிருக்கும். ஆரம்ப கல்வியை முதல்ல கொடுக்கணும், அவங்கள தனி வர வைக்கணும். அவங்க வந்தாங்க என்னது, சோத்துக்கே வழி இல்லாம எப்படி பள்ளிக்கூடத்துக்கு வருவான், சோறு போடணும். அடுத்தது பஸ்ஸில் வர்றதுக்கு வசதி இருக்காது, பஸ்ஸுக்கு பஸ் பாஸ் கொடுக்கணும். சைக்கிள் இருக்காது, சைக்கிள் கொடுக்கணும். போடுறதுக்கு செருப்பு இருக்காது, செருப்பு கொடுக்கணும். பாடப்புத்தகம் வாங்குறதுக்கு காசு இருக்காது, அதை கொடுக்கணும். ஹாஸ்டல் இருக்காது, தங்கி படிக்க வைக்கிறதுக்கு அதை கொடுக்கணும். காலேஜை திறக்கணும், யூனிவர்சிட்டி திறக்கணும். இப்படின்னு தொடர்ந்து வரிசையா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்ப செஞ்சிருக்கோம் பாருங்க, எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோமா? நம்ம அங்க போய் சேர்ந்துட்டோமா? நம்ம அவன் புதிய கல்விக் கொள்கைன்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு ஐம்பது பர்சன்ட் ஆக்குறேங்கிறான். நம்ம ஏற்கனவே ஐம்பது பர்சன்ட்ல இருக்கோம். அப்ப அவன் என்ன செய்யணும்? தமிழ்நாடு ஐம்பது பர்சன்ட் வந்திருக்குன்னாக்கா வந்து பார்க்கணும்ல. நீங்க எப்படி அங்க வந்தீங்க, மத்த ஊர்ல நான் அது பண்றேன்னு பண்ணணும்ல. அதை பண்ணாம அவன் நம்மள என்ன சொல்றான்? நேற்று யூஜிசி என்ன ரெகுலேஷன் தெரியுமா? அவன் எல்லாத்தையும் போட்டு கடைசியில் ஒரு லைன் செஞ்சிருக்கான். என்ன எழுதிருக்காங்க, இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணலன்னா எல்லாத்தையும் டீ ரெகக்னைஸ் பண்றாங்க. ஒரே லைன். அப்போ நீங்க கேஸ் போட்டீங்கல்ல, என்னன்ட்டு அறம் செய்ய விரும்புறது கொஞ்சம் சீக்கிரம் பாருங்க, ஏதாவது பண்ணி அவங்கள்ட்ட இருந்து விடுதலை வாங்கணும் நம்ம. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் சொல்றதெல்லாம் செய்யணுங்கிறான். இப்ப நம்ம கடைசியில் என்ன வேடிக்கை தெரியுமா? எல்லாத்துக்கும் செலவு நம்ம தான் பண்ணணும். அவன் ஒன்றும் பண்றது கிடையாது. வெறும் நம்மளுக்கு அங்கீகாரம் மட்டும் கொடுப்பாரு அவர். என்னன்ட்டு, ஆமா உங்க டிகிரி செல்லும், இல்லாட்டி உங்க டிகிரி செல்லாதுன்ட்டு. ஆனா யூனிவர்சிட்டி, ஒவ்வொரு யூனிவர்சிட்டி நடத்துறதுக்கு நம்ம தான் செலவு பண்ணணும். வாத்தியாருக்கு சம்பளம் நம்ம தான் கொடுக்கணும், பில்டிங் நம்ம தான் கட்டணும், மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் நம்ம தான் கொடுக்கணும். அவன் என்ன தாண்டா கொடுக்குறான்? அவர் வெறும் சட்டாம்பிள்ளை வேலை மட்டும் பார்ப்பார். என்னன்ட்டு, உங்களுக்கு உண்டா இல்லையா, நீங்க நீங்கெல்லாம் வந்து ஒழுங்கா நடத்துறீங்களா ஒழுங்கா நடத்தலையா, ஏன்னா நாங்க டிகிரி கொடுப்போம், இது கொடுப்போம், என்னது ஸ்டார் ரேட்டிங் கொடுப்போம், இல்லாட்டி ரெகக்னேஷன் கொடுப்போம். இதுதான் அவன் செய்யற வேலை. அப்படி தொடர்ந்து நம்ம என்ன செய்ய வேண்டி கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால், இது பத்தாதுன்னு நம்ம முடிவு பண்றோம். ஐம்பது பர்சன்ட் இருக்குன்னு சொல்லி கை கட்டிட்டு இருக்க முடியுமா? அவன் இப்பதான் பின்னாடி இருக்கான், நம்ம எல்லாம் முன்னாடி வந்துட்டோம்லாம் உட்கார்றது இல்லை. இந்த அரசு வந்ததற்கு பிறகு இந்த மூன்று ஆண்டுகளில் நான்கு ஆண்டுகளில் கல்விக்காக மட்டும் நம்ம என்னென்னலாம் செய்திருக்கிறோம்னு பாருங்க.
முதல் தலைமுறை படிச்சுட்டு வரக்கூடிய பெண்கள், அரசு பள்ளியிலிருந்து படிச்சுட்டு வரக்கூடிய பெண்கள், அவர்கள் நிறைய அதிக அளவில் உள்ளே வர வேண்டும் என்பதற்காக மாதம் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு பணம் கொடுக்கறது. அது ஒரு இன்சென்டிவ். எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா அது ஒரு தொடர்ச்சி. எப்படிப்பட்ட தொடர்ச்சின்னு யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கலைஞர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னாக்கா, பெண்களுக்கு திருமண உதவித்தொகை ஒருமண உதவி திட்டம்னு ஒரு திட்டம் ஆரம்பிக்கிறார். அதுல ஒரு கிளாஸ் அவர் சேர்க்கிறார். என்ன கிளாஸ் சேர்க்கிறாருன்னா, எட்டாவது வரை படித்திருந்தால் அந்த பணம் கொடுப்போம் அப்படின்ட்டு. அப்பொழுது அமைச்சராக இருந்தது திருமதி சுப்புலட்சுமி ஜெகதீசன் அவர்கள். அவங்க என்கிட்ட சொல்லியிருக்க சொன்ன விஷயம் அது. அவங்க போய் சொல்லியிருக்காங்க, அண்ணா நீங்க பாட்டில் இதை போட்டு விட்டீங்க, நிறைய பிள்ளைங்க அதை படிக்கல என்ன அப்படின்னு. அதுக்காக தான் போட்டேன் என்ன. எப்படி அப்படின்னா, ரெண்டு வருஷம் போரு, மூணு வருஷம் போரு, பொறுத்தினா நிறைய பிள்ளைங்க எட்டாவது படிச்சிடும். அடுத்தது என்ன பண்ணாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஸ்கூலை படிக்கணும்னாங்க. இப்போ என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, காலேஜுக்கு வா ஆயிரம் ரூபாய். இப்ப பிள்ளைங்க எல்லாம் அது மாதிரி வருதுன்ன உடனே ஆம்பளை பசங்கெல்லாம் கேட்கறாங்க, என்ன நாங்கெல்லாம் படிக்க கூடாதான்னு. பாப்பா நீங்களும் வாங்க, நீங்களும் படிக்கணும். இப்ப இந்த வருஷத்துல என்ன படிக்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுக்கு. இப்போ இதுல ஒரு சிக்கல் வருது. என்ன சிக்கல் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம என்ன சொல்லியிருக்கோம், அரசு பள்ளியில் படிச்சுட்டு வரணும்னு. ஏன் அரசு பள்ளியில படிச்சுட்டு வரணும்னு சொன்னீங்கன்னாக்கா, இப்ப கிளியரா ஒரு டிவைட் இருக்கு. என்ன டிவைட் இருக்கு? கொஞ்சம் கொஞ்சோண்டு காசு இருந்ததுன்னா பிரைவேட் ஸ்கூலுக்கு தான் போறாங்க, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போறது இல்லை. யாருக்கு பணமே இல்லையோ, யாரால வந்து அஃபோர்ட் பண்ண முடியாதோ அவங்க தான் அரசு பள்ளிக்கு போறாங்க. சரி, அப்ப அவங்க தானே படிக்க வைக்கணுமா? இவன் தான் எத்தனை லட்சம் வேணா கொடுத்து படிக்க ரெடியா இருக்காங்க. இந்த பசங்கால ஒரு ஸ்கூல் புதுசாக வந்திருக்காங்க, எவ்வளவு தெரியுமா ஃபீஸ்? பத்து லட்சம் ரூபா. எதுக்கு? எல்கேஜி எல்கேஜி பத்து லட்சம் ரூபா. அப்புறம் அவனுக்கு எதுக்கு ஆயிரம் ரூபாய் இல்லையா? அப்ப இவன் தானே, இவனுக்கு தானே ஒண்ணும் இல்லை, சரி வா இவனுக்கு ஆயிரம் ரூபான்னு. அப்போ இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் சில மாவட்டங்கள் எப்படின்னா ஹிஸ்டாரிக்கலா ரீசன் இருக்கு அதுக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அரசு பள்ளி வருவதை விட, அரசு கல்லூரி வருவதை விட தனியார்கள் வந்து நிறைய இடத்துல வந்து என்ன அப்படின்னா எய்டட் காலேஜஸ், எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்கு. அதுல படிச்சு வரவங்களுக்கும் இவங்களுக்கும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. ஆனால் அவர்களுக்கு நாம் கொடுக்காமல் இருந்தோம். அதை வந்து நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, பல முறை சுற்றுப்பயணம்லாம் போகும்போது இது மாதிரி பிரச்சனை வருகிறது என்பதை தமிழக முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு சென்ற பொழுது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எல்லாருக்கும் கொடுக்கறது எப்படின்னு யோசிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இதுல நிறைய வசதி இருக்கணும்னா எய்டட் காலேஜ்ல படிப்பான், அவனுக்கு போய் சேர்ந்துடும், அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமான்னு பாருங்க. நான் சொன்னா அதெல்லாம் கொஞ்சம் தான் இருக்கும், பார்த்துக்கலான்னு. இப்போ அதையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இந்த என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, எய்டட் ஸ்கூல்ல படிச்சுட்டு வந்தாலும் அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய் உண்டு அப்படிங்கிறது புதிதாக இப்ப அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த நடப்பாண்டுல இருந்து வருது. இதோடைய விளைவு என்ன தெரியுமா? ஆச்சரியப்படுவீங்க நீங்க. இந்த திட்டம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து பெண்கள் கல்லூரியில் சேர்வது வந்து முப்பத்தி ரெண்டு விழுக்காடு அதிகமே இருக்கு பெண் பிள்ளைகள். இதுதான் சமூக மாற்றம்ங்கிறது. ஒரு திட்டத்தின் வழியாக ஒரு அரசின் அதிகாரத்தின் மூலமாக என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நான் முதலமைச்சர் ஆயிடுவேன்னு வீரவசனம் பேசுறது இருக்குல்ல கேமரா முன்னாடி, இன்னொன்னு என்ன இன்னொன்னு அதிபர் அதிபர் அவர் ஆஹ் அதெல்லாம் விஷயம் கிடையாது. நம்ம என்னன்னாக்கா இந்த திட்டத்தோட தான் செயல்படுறோம். என்ன திட்டத்தோட செயல்படுறோம், இதெல்லாம் செய்யறோம், எதுக்கு செய்யறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுதான் கொள்கை சார்ந்த பயணம்ங்கிறது. அடுத்தது என்ன செய்யறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, காலை உணவு திட்டம்னு ஒரு திட்டம் கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? அந்த காலை உணவு திட்டத்தை பத்தி பாருங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய ஸ்கூலு பழனியில நம்ம பழனி ஆண்டவர் கோயில் இருக்குல்ல, அவங்க காலேஜ் நடத்துறாங்க. அந்த நிகழ் அங்க ஒரு நிகழ்ச்சியில என்ன பேசுறதுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அங்க போயிருக்கும்போது அந்த கல்லூரியுடைய முதலமைச்சர் இது முதல்வர் என்ன சொன்னாங்க, என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில பிரேயர் நடக்கும் பொழுது டெய்லி யாராவது ரெண்டு பிள்ளைங்க மயக்கம் போட்டு, என்ன ரீசன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நாற்பது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்டேருந்து பஸ்ல வர்றாங்க. வரும்போது காலையில சாப்பிட்றதுக்கு நேரம் இருக்காது, அவங்கள கிளம்பி வந்துருவாங்க. இங்க வந்து வெயில நிற்கும் போது மயக்கம் போட்டு கீழே விழுவுறது ரொம்ப சர்வசாதாரணமா நடக்குது. அப்பொழுது இந்த கால் அந்த வசதியான கோயில் அப்படிங்கிறதுனால என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, காலை உணவு திட்டத்தை அவர்கள் போடுகிறார்கள். அந்த திட்டம் அவ்வளவு சிறப்பாக செயல்படுகிறது அப்படிங்கிறதை தெரிந்து கொண்டு நம்ம என்ன சொன்னா, ஸ்கூல்லயே இது மாதிரி ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திட்டம் தமிழ்நாடு முழுவதும் என்ன செய்யப்பட்டது, பரிச்சாத்த ரீதியாக ஒரு ஒரு செட் ஆஃப் ஸ்கூல்ஸ்ல அறிமுகப்படுத்துறோம். அந்த மாதிரி அறிமுகப்படுத்தும் பொழுது அந்த அறிமுகப்படுத்தப்பட்ட மாவட்டங்கள், மற்றபடி அறிமுகப்படுத்தப்படாத மாவட்டங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அதுல பள்ளிக்கு வருபவருடைய எண்ணிக்கை, மாணவர்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு உயர்ந்திருக்கிறது, அது மாதிரி திட்டம் வரும்பொழுது அது மாதிரி அறிவிக்கப்படாத இடத்துல எவ்வளவு உயர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்த்தாக்கா அந்த டிஃபரன்ஸ் அவ்வளவு ஷார்ப்பா வரும். அதனுடைய அடிப்படையில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு திட்டத்தை விரிவாக்கம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. இப்படி பல துறைகளில் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த சமுதாயத்தை மாற்றியமைப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்ன மாதிரி திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்பதை கவனத்தில் கொண்டு செயல்படுத்துவதனுடைய விளைவு தான் நம்ம எழிலரசன் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள். என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தமிழ்நாட்டில் தொழில்துறை உழவு உயர் வளர்ந்திருக்கிறது, என்ன கல்வியில் இவ்வளவு உயரத்தில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்வதற்கு எல்லாம் அடிப்படை காரணம் என்னவாக இருக்கிறது என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த சமுதாயத்தை நாம் மாற்றியமைக்க வேண்டும் என்று எடுத்த முயற்சிகள், இன்றும் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய முயற்சிகள் தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இருப்போம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இது ஒரு கொள்கை பயணம். நம்ம வெறும் திட்டம் மட்டும் போடுறது இல்லை. திட்டம் போடுவதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, சமுதாயத்தை பற்றி ஒரு புரிதல் வேண்டும், சமுதாயத்தை மாற்ற வேண்டும் என்கிற ஒரு கொள்கை பற்று வேண்டும். அதற்கான ரிசோர்சஸ் எங்கிருந்து வருங்கிறத அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனா இது ரெண்டும் இருந்தால் மட்டும்தான் நம்மால் அதை போன்ற செயல்களில் ஈடுபட முடியும். அது எல்லாம் நம்மிடம் இருக்கிறது. அதை வகுத்தெழுதிட்டு நமக்கு தலைவர்கள் விட்டு சென்றிருக்கிறார்கள். அதை எப்படி நாம் அந்த கொள்கையை பற்றி செல்ல வேண்டும் என்பதற்கான பாதைகளை வகுத்திருக்கிறார்கள். ஆகவே நாம் தொடர்ந்து இந்த பாதையில் பயணிப்போம், வெற்றி பெறுவோம். அதற்கான வழிகளைகள் நமக்கு தெரியும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.